ஸோ வந்து இங்கே சேர் பத்தலை, நீங்கள் வந்து இன்னும் ஒயிட் ஆங்கிள் லென்ஸ் கொண்டு வரல நீங்கள், இல்லைன்னா ஒரு 36 பேரை நாங்கள் இப்போ இறக்கிடுவோம். அப்புறம் வந்து என்னோட டெக்னீஷியன்ஸ் ஆல்சோ எல்லாருக்கும் thank you.
ஓகே Okay, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இந்த சென்னையே வந்து ரெட் அலர்ட்ல இருந்தது. அப்ப கூட டைரக்டர் விடாம கால் ஷீட் இருக்குப்பா, இன்னைக்கு ஷூட் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மழையில கூட வேலை செய்ய வச்சாருன்னு கேள்விப்பட்டோம்.
இல்லை இல்லை, எல்லாத்தையுமே பேச கொடுக்குறேன். இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் சொல்கிறேன். என்னன்னா, அது வந்து செட்டுக்குள்ளே போய் மாட்டிட்டோம். அட்வான்ஸாகவே பணம் கட்டியாச்சு. பணம் அப்புறம் பைசா வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் செட்டு பிரிக்கிறது இந்த டைம்குள்ளேன்னு ஒரு லிமிடேஷன் வந்துருச்சு. செட்டுக்குள்ளே மாறினால என்னன்னா வீட்டுக்கு போகல. ஆர்டிஸ்ட் ராமராஜன் சார் மட்டும் ரிஸ்க் எடுத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு காரில். மீதி எல்லாரும் அங்கேயே தூங்கிட்டோம் நாங்கள் லகேஜ் டவர்லேயே தூங்கிட்டு அந்த ரெட் அலர்ட் ஆனால் போட்டாங்க. நாங்கள் வெளில போனாதானே, உள்ளே இருக்குது கேமரா இருக்குது, யூனிட் இருக்குது, லைட்ஸ் இருக்குது, ஜென்ரேட்டர் இருக்குது, ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சார் மட்டும் வந்துடணும் அவ்வளோதான். அவர் கரெக்டாக போயிட்டு வந்துட்டார். அங்கேயே தூங்கி மிட் நைட்டு ஒரு 2 மணிக்கு முடிஞ்சது. படுத்துட்டு காலைல 5:30 மணிக்கு எந்திரிச்சு அப்படியே கண்டினியூவாக ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த ரெட் அலர்ட் வந்து உள்ளுக்குள்ளேயே நாங்கள் சேஃபான இடத்துல மாட்டிக்கிட்டனால அதை ஷூட்டிங்காக பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கு இயற்கைக்கு நன்றி சொல்லணும்.
ஓகே ஓகே சார். இப்போ ஹீரோ சார் கிட்ட நம்மளும் வந்துட்டு இன்னொரு பெரிய ஹீரோ கூட ஒரு செகண்ட் ஹீரோவா நடிக்கிறோம் அப்படின்னும் போது சார் கிட்ட இருந்து நிறைய கத்துக்க முடியும்ல சார். நீங்க என்ன ஸ்பெஷலா கத்துக்கிட்டீங்க சார்?
அவர்கிட்ட மெயினாக கற்றுக்கிட்டது அப்படின்னா அந்த சிம்பிளிசிட்டி ஃபஸ்ட்டு. அந்த ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். இன்னொன்று, ஆஃப் the ஸ்க்ரீனில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் ரோலிங்லேயும் இருப்பாங்க அவங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அது சாதாரணமாக நம்ம பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் போஸ்ட் கொடு அப்படின்னு சொன்னாலே நம்ம முகம் மாறிடும் ஃபோட்டோ எடுக்க போகிறோம்னு சொல்லும்போது. ஆனால் ஒரு ரோல் பண்ணுறாங்க, கேமரா முன்னாடி ஆக்டிங் பண்ணணும் அப்படின்றப்ப நம்ம இயல்பாக எப்படி இருப்போமோ அதே தான் ஸ்க்ரீன்லேயும் நம்ம இருக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய டாஸ்க். ஆக்சுவலாக என்னை அப்படி தான் பண்ண வச்சார் அண்ணன். ஆக்சுவலி நீ எப்படி இருக்கியோ அப்படி தான் பண்ணணும் அப்படின்றதுல என்ன அண்ணன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ சார்ட்டு இருந்து அதை கற்றுக்கிட்டோம் ஒன்று. இன்னொன்று, ஒரு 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 சீன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கு நல்லா எலிவேட் பண்ணி பக்காவாக வந்து அவுட்புட்டை வந்து கொடுத்துட்றாங்க அவங்க. இவ்வளோ பெரிய கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னா அவங்க ஃபேன் பேஸ் அந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா அது காரணம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டோம்.
ஓகே மேம், உங்களுக்கு வந்து இது முதல் படம் அப்படின்றதுனால ரொம்பவே அவங்க கூட மேனேஜ் பண்றது, அவங்களோட போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். யாரெல்லாம் எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க உங்களை?
இல்ல, முதல் படம் இருந்தாலும் டீமாவே வந்து I think ஒரு 2-3 நாள்லயே ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு டீம். ஸோ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க. சார் தான் சொல்றாங்க, சார் தான் லைட்டாக அப்பப்போ திட்டுவாரு. அதுக்கு சாருக்கு வேற ஒரு
கையாலே திட்டுவாங்க.
ஆக்சுவலா நீங்க சொன்னது கரெக்ட் தான். இப்ப நீங்க பேசுறதை கட் பண்ணிட்டு எங்க வீட்டு வெள்ளான அந்த டிராபிக் பாட்டு போட்டா பர்ஃபெக்டா இருக்கும்.
நான் இப்போ அதான் பாடலாம், நான் உட்காந்தோட அதான் பாடலான்னு இருந்தேன். நிஜமாவே அப்படிதான் இருந்தோம். சார் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, my favourite person in team sir, sorry Arul.
அருளண்ணன்
So DOP sir, yes.
ஆக்சுவலாக கூப்பிடுங்க.
ஸோ ஆனா நிஜமாவே சாரும் வந்து திட்டினா கூட அவர் வந்து காம்ப்ளிமெண்ட் டைம்ல காம்ப்ளிமெண்ட் வந்துடும், திட்டுற டைம்ல திட்டுற கரெக்டா வந்துடும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு டீமாக தான் பண்ணோம். ஹோல் காஸ்ட் க்ரூ எல்லாருமே, தீபாக்கா, எல்லாரும் ஒரு அந்த ஃபர்ஸ்ட் மூவி அந்த டென்ஷன் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் ஒரு கம்ஃபர்டபுளான க்ரூவாக இருந்துச்சு. ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் எங்களுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு.
ஓகே சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு ராமராஜன் சார்னா அந்த 80s 90s kids எல்லாருமே கவர் பண்ணிடுவாங்க. யாருக்குமே வந்துட்டு அவங்க ப்ரொமோஷன் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆனா இந்த 2K கிட்ஸை பிடிக்கிறது வந்துட்டு ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. இதுல எப்படி கவர் பண்ண போறீங்க நீங்க?
இதை ஒரு காட்சியாகவே வச்சிருக்கேன் படத்தில் வச்சிருப்பேன்.
அப்படியா?
அந்த காட்சியில் வினோத்தும் அறந்தாங்கி நிஷா மேடமும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நல்லா இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. ஆனால் கொண்டு வந்து நல்லபடியாக இறையரில் இங்கே 2K கிட்ஸுக்கு வந்து சாரை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. கியூப்ல ஆக்சுவலி படம் பார்த்தாங்க 2 days back. Editor Gopi நானும் எல்லாம் போயிருந்தோம். அந்த கியூப்ல படம் அந்த இது சிஸ்டம் கனெக்ட் பண்ணுவாப்ல இல்லை, அந்த பையன் பார்த்துட்டு வெளியில வந்தான். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அவரை கொண்டு வந்து. அவன் 2K kids தான், நாங்களாம் அவரோட ஃபேன்ஸ் தான், சூப்பராக இருக்கு படம், ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு தேடி வந்து கை கொடுத்துட்டு போனான். அப்போதான் எடிட்டர்கிட்ட வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு தருணம் ஆயிடுச்சு. படம் நல்லா வந்திருக்கு, எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிடும்.
ஓகே, நான் நீங்க வந்தோடனே எல்லாருமே சைலண்ட் ஆயிடுறாங்க. ஆக்சுவலா அப்பா இவர் வந்தாரா டீச்சர் வந்த மாதிரி அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. நீங்க அப்படியே ஏஞ்சி போனீங்கன்னா எல்லாரும் சேட்டை பண்றாங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நீங்க இங்க ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அப்படிதானா, இல்ல யாராவது குச்சி வச்சுலாம் மிரட்டுவீங்களா?
இல்லைங்க, ஜாலியா இருப்போம். இப்போ அடுத்து மைக் யார்ட்ட வருதுன்னு சும்மா அவங்களுக்குள்ள யோசிக்கிறாங்க. எல்லாம் பயங்கரமான ஆளுங்க, எல்லாம் பயப்படுற மாதிரியா தெரியுது பாருங்க. விடா கண்டன் கடா கண்டன் மாதிரி சிவாலாம் ஐயோ.
அண்ணா ஏன் இவ்வளவு சைலண்டா உட்காந்துருக்கீங்க?
இந்த இப்ப எங்க பாலா சார் சொல்லுவார் காரணம்.
இல்ல இல்லைங்க, த்ரெட் இந்த பக்கம் வரல.
சொல்லுங்க சார்.
பேசுங்க பாலா சார்.
எல்லாருமே வந்துட்டு டைரக்டர் சார் வந்தோடனே அப்படியே அப்படியே வெறப்பா உட்காந்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாலியா ஆயிடுறாங்க எல்லாரும் ஆர்டிஸ்ட்லாம்.
எல்லாம் நடிப்பு மேடம்,
எல்லாம் ஆர்டிஸ்ட் தானே, ஆர்டிஸ்ட் தானே எல்லாம்.
ஆக்டிங் மேடம்.
இல்லை, அது அவர் மேலே வச்சிருக்க மரியாதை.
இல்ல மரியாதை இல்ல, அவரை திட்டிடுவாரு இல்ல மிரட்டிடுவாரு.
இல்லை, அவர் ரொம்ப எளிமையான பர்சன். அவர் வந்து சிரிச்சே பேசுவார் எல்லாருக்கும். ஏன் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டீங்க, அத்தனை கேள்விக்கும் சிரிக்கிறது தான் அவர்.
ஓகே, நான் அதே மாதிரி கேள்விப்பட்டேன். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் வந்துட்டு நிறைய பேர் ஆர்டிஸ்ட் நான் சொல்லல, ப்ரொடியூசர் 2 பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் காலேஜ் போற மாதிரி ஜாலியா போயிட்டு ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னாங்க. அது
நேத்து ஒரு ரீல்ஸ் பண்ணாங்க, அது கிளிக் ஆயிடுச்சு.
என்ன ரீல்ஸ் நான் பண்ணீங்க?
சார் டகட பட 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 எல்லாரையும் குத்துன மாதிரி நல்லா ஒண்ணு பண்ணாரு. அது ரெண்டாவது குத்து அவருக்கு தான் விழுந்தது.
ஓகே, சாரை வந்துட்டு ஒரு கிராமத்து ஸ்டைல்லே பார்த்துட்டு இதுல கன்னெல்லாம் கையில கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எப்படி சார் வந்தது?
இல்ல, அதுவுமே ஒரு டைலாக்கா வச்சிருக்கோம் நாங்க. அதுவே ஒரு டைலாக்கா இருக்குது. பால்காரங்க இல்லைனா யாரா கண்ணை கொடுத்தது ஒரு நாள் கிளாப்ஸ் வாங்குற மாதிரி உள்ள வச்சிருக்கோம். அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது ஒரு எமோஷனலா ஒரு பாயிண்ட்ல அதை எடுப்பாரு கண்ணை. அது ஃபுல்லா படம் பூரா கிடையாது, அங்கங்க கண் இருக்கு அவசியம்.
ஓகே சார், இப்போ ஃபேன் சைட்ல இருந்து ரெக்வஸ்டா என்ன வருது அப்படின்னா, படம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது செண்பகமே பாட்டு போட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதை பண்ண முடியுமா?
சொல்லிருங்க.
இருக்கு, நம்ம படத்துல இருக்கு, அது இருக்கு, ஒரு இடத்துல வச்சாச்சு.
படத்துலயே இருக்கா?
அது சார் பண்ண மாட்டேன், நான் பாட மாட்டேன், அது வந்தாச்சு, மாடை பிடிச்சாச்சு, கறந்தாச்சு, பாலை குடிச்சாச்சு அப்படின்ட்டாரு. இனிமேல் முடியாது போன்ட்டாரு. அப்புறம் உங்க ரெக்வஸ்ட் நான் அப்பயே ஒரு அதே கூலி டீசர் இப்போ வந்திருக்கு, நாங்கள் ஷூட் பண்ணும்போதே அதை வச்சு ஷூட் பண்ணியிருக்கோம். அதை ப்ராப்பராக காப்பி ரைட்ஸ் வாங்கி எடுத்துருக்குறோம். அது ரொம்ப நல்லா வந்திருக்கு.
Okay sir. MS Bhaskar sir, Radha Ravi sir, இவங்க காம்பினேஷன்ல
ஒரு எபிசோடே பண்ணலாம் போல.
அது வந்து நீங்க இன்னொரு படமா எடுக்கலாம்.
லெஜெண்டரி அவங்க காம்போல இவர் நடிச்சிருக்காரு, கேளுங்க.
அதான் நான் ஒரு எல்லா இன்டர்வியூலையுமே சொன்னதான், அண்ணன் வந்து ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துல மாட்டின மூத்த மருமகள் மாதிரி சூப்பரா பேலன்ஸ் பண்ணுவாங்க. இப்ப ஒரு சீன் எடுக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீன் வந்து அண்ணன் ஒரு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா அங்க போனா அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி அதை மாத்தி வேற ஒரு மாதிரி மாத்தி வச்சிருப்பாங்க. அதை எடுத்துருவாங்க. அவங்க மனசு புண்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே டேலாக்கா வச்சு சீனா வச்சு எடுத்து முடிச்சிருவாங்க. எடுத்து முடிச்சுட்டு, ஐயா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு சின்னது அது இல்லாம ஒன்னே ஒண்ணு பண்ணிக்கலாமா, அது இல்லாம ஒன்னே ஒண்ணு ஏன் திருப்திக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி நான் சுக்கா அதை சொல்லி அந்த சீனையும் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு இவர் என்ன எடுத்தாரோ அதுதான் படத்துல வைப்பாரு, எடிட்டர் சொல்லி அதான் வைப்பாங்க. ஆனா அதை அவங்களே வந்து திரும்பி பார்த்ததுக்கு அப்புறம் கூட நல்ல வேலைப்பா நம்ம எடுத்ததை வைக்காம விட்ட. ஏன்னா எனக்கு இந்த அனுபவம் இருக்கு, நான் அதுல நடுவில் நான் தான் நடுவில் மாட்டியிருந்தேன் 2 3 மேட்டருக்கு. அப்ப அவங்க அண்ணன் என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதை வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடம் கரெக்டா இருந்துச்சு.
ஹலோ ஆ சொல்லுங்க. ஒரு இன்டர்வியூவில் இருக்கேன்.
அவங்க சொன்னதை வைக்கக்கூடாது.
யார் யார்?
ஆனா அந்த இடத்துல வந்து அவங்க மனசு புண்படக்கூடாது. அதான் பேலன்ஸ்.
இல்ல அவங்க என்னன்னா எல்லாருமே அனுபவசாலி தான்மா.
ஐயோ சாரி, ஒரு சாமானியன் சார் இன்டர்வியூ போயிட்டு கூப்பிட்டா கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
அனுபவசாலி. அவங்க காட்சி காட்சிகளா பார்ப்பாங்க, அந்த காட்சி நல்லா வரணும்னு பார்ப்பாங்க.
நீ காலையில் கூப்பிடு, இன்னைக்கு காலைல கூப்பிட்டேன்.
ஆனா என்னன்னா ஓவரால் ஸ்கிரீன்ல அந்த 2.5 மணி நேரத்துக்கு அந்த மூடு இருக்குல்ல, அதை நம்ம பார்ப்போம். அப்ப நம்ம அதிலேயே கிடக்குறதுனால கொஞ்சம் கூடுதலா அதை பத்தி சிந்தனை இருக்கும். பட் அதை நம்ம உடனே சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியுமானா அவங்க அனுபவத்துக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்லை.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
அப்ப நம்மளால கன்வின்ஸ் பண்ண முடியாது.
நான் அப்படியே திருப்பி போயிட்டேன்.
அப்ப அவங்க மனம் கோணாம அதை ஒரு டேக் எடுத்துக்கிறது. நான் எனக்கு ஒண்ணு எடுத்துக்குவோம், which one is best நம்ம எடிட்டிங் டேபிள்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சில இடங்கள்ல கருத்து முரண் உண்டு.
பரவாயில்ல விடு. கிராஸாக போயிட்டேன்.
பட் ஃபைனலி வந்து கொஞ்சம் நாங்க யோசிக்கிற மாதிரியே அமைஞ்சிருச்சு. அதெல்லாம் டப்பிங் பார்க்கும்போது அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க, சரி இப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு.
கிராஸாக போனால் அவங்க தெரியல.
ஆனா யாருமே வந்து குறை சொல்ல மாட்டாங்க டேரக்டர். அதான் சொல்றேன்ல, ஒரு பெரிய ஒரு 5 அண்ணன் தம்பிங்க எல்லாருக்கும் மேரேஜ் ஒரு பெரிய கூட்டு குடும்பம் இருக்கும். அதுல மூத்த மருமக பாத்தீங்க அப்படின்னா மாமனார் மாமனார் மட்டும் சமாளிக்கிற மாதிரி இருக்காது. தம்பி ஒய்ஃபு, தம்பி அவங்களோட மச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கணும்ல. அந்த மாதிரி பெர்ஃபெக்டா அதை அந்த படத்துல பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. ஏன்னா ஒரு 36 ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணும்போது யார் மனசுமே கோணாம எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி இவரு வச்சிருக்க அந்த ஸ்கிரிப்டையும் கொண்டு போகணும். எது மாறி காம்ப்ரமைஸ் ஆனாலும் போச்சு, எதையும் அதிகப்படியா மீட்டரை தாண்டி பண்ணாலும் போச்சு. அது ரொம்ப அதை கான்சென்ட்ரேட்டா பண்ணி நீங்க பார்க்கும்போதே நீங்க அதை வந்து இதெல்லாம் எப்படி டேரக்டர் வேலை வாங்கினாரு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கே அந்த வியப்பு படத்துல வரும்.
டைம் டைம் என்ன?
ஓகே சார். படத்தோட டைட்டில் இதை மட்டும் உங்கள்கிட்ட கேட்கணும்.
நீங்க முடிச்சுக்கோங்க.
படத்தோட டைட்டில் வந்து நரைமுடி அப்படின்னு வச்சிருந்தீங்க சார்.
யார் சொன்னது? அதுக்குள்ள யார் ப்ரொடியூசர்? ப்ரொடியூசர் சொன்னாரா? இனிமே அவர் தனியா விடாதீங்க பாலா.
அதை வந்துட்டு எப்படி மாத்துனீங்க சார்?
செத்த
சொன்னோன்னே என்ன சொன்னாரு?
நான் ஏன் நரைமுடி அப்படின்னா அந்த 3 பேர் ஏஜ் குரூப்புக்காக ஒரு விஷயத்த மைனூட் பண்ணேன். ராமராஜன் சார்ட்ட போய் சொல்லு, என்னையா முடி கிட்டின்னு வந்து சோத்துல விழுந்தாலே தூக்கி வெளியே போட்டுருவாங்க,
எல்லாம் வெளியே கிளம்பு.
இடத்த காலி பண்ணுங்க முதல்ல அப்படின்னு.
டைட்டில் பாருங்க, டைட்டில்
டைட்டில் இவ்வளவு நல்லா கதை திரை கதை பண்ணிவிட்டு டைட்டில் வைக்க தெரியாத உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாசமா கேட்டாங்க. அப்போ அந்த ஸ்பாட்ல எங்க ப்ரொடியூசர் ஆல்ரெடி ஒரு 8-9 வருஷமா அந்த டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு. சாமானியன் அவரோட இதுக்கு வச்சிருக்காரு. அவர்கிட்ட விஷால் சார், ஜெயம் ரவி எல்லாம் கூட கேட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்க அந்த கம்பெனிக்கு கூட அவர் கொடுக்கல, அப்படியே வச்சிருந்தாரு. நான் அந்த ஸ்பாட்ல ப்ரொடியூசர்கிட்ட வந்து அந்த டைட்டில் வேணா சொல்லுங்க சார் அப்படின்னு உங்களுக்கு உடன்பாடு இருந்தா பர்சனலா காதுல சொன்னேன். இப்படி இருக்கும்போது அந்த மீட்டிங்ல அவர் சொல்ல அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படி உருவானதுதான் அது.
ஸோ இந்த டீம் 4 பேரை வந்து நான் தனியாக இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். இவங்க 3 பேர் அவங்க 4 பேரை உட்கார வச்சதுல அவங்க எனக்கு பதில் சொன்னாங்களோ இல்லையோ, 4 பேரும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்கிட்டாங்க. இவர் பார்த்தோன்னே எனக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா, இவர் எப்படி வில்லனா போட்டாங்க, இவர் இவ்வளோ ஃபன் பண்றாரே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அது வில்லன்னு
வில்லன் சொல்ல முடியாது, வில்லன் வேற ஆளு அப்படி இல்லாம சொன்னேன்.
இப்ப இருங்க, அவர் வில்லன் மாதிரி இப்ப உங்கள்ட்ட ஆக்ட் பண்ணி
படத்துல நான்
எங்க எனக்கு நேரா வில்லன் சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
காட்டுவாரு.
அப்படி சொல்ல, அப்படி சொல்ல. 10 நிமிஷம் நான் வருவேன், அதுக்கப்புறம் கதையே மாறிட்டு.
இல்ல
ஓ கதையாடாமா?
படம் ரிலீஸ் ஆகுது.
அண்ணா இல்ல, இப்ப நீங்க பார்க்கல போல, அதை நீங்க தான் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அவர் வில்லன் மாதிரி ஆக்ட் பண்ணி காட்டுவாரு, நீங்க வேணா பாருங்க.
பண்ணு பண்ணு.
வாங்க பண்ணுவோம்.
பண்ணு பண்ணு.
அந்த என்ன பண்ணல அதே பண்ணு.
பண்ணுங்க பண்ணுங்க.
பண்ணு பண்ணுடா.
அதே சீன் வந்தாங்க, இப்ப நீங்க பண்ணீங்களா?
ஒரு போட்ட ஆர்டிஸ்ட் வெக்க போடலாமா? பண்ணுங்க. டேரக்டர் சொல்றாருல.
என்ன ரவி, என்னையா?
இந்த தம்பி அந்த மாதிரி என் மேல எவ்வளவு கோவத்துல இருக்கான் பாத்தீங்களா? என் மேல எவ்வளவு
எப்படி சிவா?
பயமா இருக்கு.
கோவத்துல இருக்கான்?
பேசு பேசு ரவி, பேசு.
என் மேல எவ்வளவு கோவத்துல இருக்கான் பாத்தீங்களா?
இல்ல, அவன் ரொம்ப தெரிஞ்சவங்களா ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவான்.
நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? எனக்கு அவங்க கேட்பாங்க கேள்வி, அவன் பதில் சொல்லி உட்காந்து எனக்கு சார் இந்த படத்துல என்ன கேரக்டர் ஆக்சுவலா சார் பதில்
சார், அதே மாதிரி இவர் வந்துட்டு படத்துல இதே காஸ்டியூம்ல இருக்காரு, அது மாறக்கூடாதுன்ற மாதிரி அப்படியே ஆமா, நானும் அதே டவுட்ல தான் இருந்தேன்.
எனக்கே டவுட் வந்துச்சுங்க. எனக்கே நீங்க நல்ல வேளை கேட்டீங்க.
இல்ல, இது சீக்கிரம் நான் தான் சொன்னேன்.
எனக்கே என்ன இது அதே மாதிரி இருக்காரு.
நானும் அதே டவுட்ல தான் இருந்தேன்.
ஏன்னா படத்துல ஒரு மேட்ருக்கு வருவார் அவரு, அந்த இரிட்டேட்டிங் ஃபேஸ் படத்துல அவரு.
ஆமா.
அது அதே கெட்டப்ல இருக்காரு. சரி, நான் இன்னைக்கு கை கொடுக்கலான்னு போனேன், கை எடுத்துக்கிட்டேன். இது கேட்டுருவாரோ, திருப்பி அதை கேட்டுருவாரோ.
அதே இருக்காரே.
கை.